பெண்கள் வந்து மென்மையானவங்கன்னு சொல்கிறோம்ல, அப்போ மென்மையானவர்களை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஆண்கள் வந்து பெண்களை விட மென்மையானவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தான் பெண்களை புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா எப்போவுமே வந்து வன்மையான விஷயத்தை தான், அதாவது பெரிய விஷயத்தை தான் நம்ம புரிஞ்சுப்போம். நம்மளை விட ரொம்ப பெரிய வியப்பான விஷயத்தை தான் நம்ம புரிஞ்சுப்போம். அப்படி இருக்கும்போது இப்போ பெண்கள் வந்து மென்மையாக இருக்காங்க அப்படின்னா அப்போ ஆண்கள் வந்து எப்படி இருக்கணும்? அது வந்து ஆண்கள் பெண்களை விட ரொம்ப வன்மையாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, முரட்டுத்தனமாக இருக்காங்க அப்படின்னா பெண்களுடைய மென்மையான உணர்ச்சிங்கிறது நமக்கு பெருசாக தெரியாது, ஒரு வியப்பாக தெரியாது. அப்போது பெண்களை புரிஞ்சுக்கணுன்னா பெண்களை விட ஆண்கள் மென்மையாக இருக்கணும். அதுக்காக தான் வந்து பெண்கள்கிட்ட ஆண்கள் வந்து பணிவாக நடந்துக்கிறது. அமைதியாக ஏன் நடந்துக்கிறணும் அப்படின்னா, பெண்கள்கிட்ட ஆண்கள் ஏன் அமைதியாக நடக்கணும், பணிவாக நடந்துக்கணும், சொல்லபடி கேட்கணும், கீழ்ப்படிந்து நடக்கணும் அப்படின்னா என்ன காரணம்? அப்போனா தான் பெண்களுடைய உணர்ச்சிகளை உன்னால் புரிஞ்சிக்க முடியும். மென்மையாக இருக்கக்கூடிய பெண்களை விட நீ இன்னும் மென்மையாக மாற வேண்டும். அப்போ தான் பெண்களுடைய உணர்ச்சிகளை உன்னால் புரிஞ்சிக்க முடியும். இப்போ ஒரு குழந்தைகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா குழந்தை போல் நம்ம மாறுறோமா இல்லையா? குழந்தைகிட்ட போயிட்டு நம்ம வந்து நம்ம பெரிய ஆள் நம்ம அப்படின்னு காமிச்சோன்னா குழந்தைகளை புரிஞ்சிக்க முடியுமா? அப்போ குழந்தைகிட்ட நம்ம வந்து குழந்தைகளாக மாறிவிடுகிறோம், குழந்தைகளை போல் பேசுகிறோம். அப்போ தான் குழந்தைகளை புரிஞ்சிக்க முடியும். குழந்தைகளின் உணர்வுகளை குழந்தைகளுக்கு நம்ம அச்சுறுத்தக்கூடாது, நானும் குழந்தை தான் அப்படிங்கிற அந்த தைரியத்தை குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குறோம் குழந்தைகள்கிட்ட. அப்போ தான் குழந்தைகள் நம்மகிட்ட வந்து சுதந்திரமாக பழகுவாங்க. சும்மா வந்து நம்ம பெரியவங்க மாதிரி காமிச்சிட்டு நீ குழந்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து நம்ம பயமுறுத்தினா அந்த குழந்தைகள் நம்மகிட்ட சுதந்திரமாக இருப்பாங்களா? அதே மாதிரி தான் பெண்கள் வந்து மென்மையானவர்கள். அப்படி இருக்கும்போது பெண்களை வந்து பயமுறுத்துகிற மாதிரி ஆண்கள் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட சுதந்திரமாக இருக்க மாட்டாங்க. அப்போ பெண்கள் சுதந்திரமாக இருக்கணும்னா பெண்களை விட ஆண்கள் மென்மையானவர்களாக மாறிவிட வேண்டும். பெண்களைப் போல அல்ல, பெண்களுக்கு இணையாக அல்ல, பெண்களை விட மென்மையானவர்களாக மாற வேண்டும். அதான் பாருங்கள், அடித்தா அடி வாங்கணும், திட்டு வாங்கணும், பொறுமை, அந்த மென்மையான தன்மையை வந்து அதான் பெண்களுடைய வன்முறைகள் அப்படிங்கிறதுல அடி, திட்டு, கோபம் எல்லாம் நிறைய வேலை வாங்குவாங்க, நம்ம பொறுமையை சோதிப்பாங்க, எல்லாத்தையும் பொறுத்துக்கணும். பொறுத்துக்கிட்டு அப்போ தான் அவங்கள நம்ம புரிஞ்சிக்க முடியும். பெண்கள்கிட்ட போய் நான் ஆண் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய உடல் திறனை போய் அவங்ககிட்ட காமிச்சாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பயந்துருவாங்க. பயந்து போய் என்ன பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட சுதந்திரமாக பேச மாட்டாங்க, சுதந்திரமாக பழக மாட்டாங்க. நீ இருக்கிற பக்கமே திரும்ப மாட்டாங்க, ஆண்கள் இருக்கிற பக்கமே திரும்ப மாட்டாங்க. ஆண்களே பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆண்களை பார்த்தா பேயை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி திரும்பிப்பாங்க. அப்போது பெண்களை வந்து சுதந்திரமாக இருக்கணும்னா நீ பெண்களை விட மென்மையான ஒரு நிலைக்கு போயிடணும். ஆண்கள் பெண்களை விட மென்மையானவர்களாக குழந்தைகளாக மாறிவிடு.
பெண்கள் மென்மையானவர்கள். அப்படி இருக்கும்போது பெண்களிடம் நீ வந்து குழந்தையாக மாறும்போது அவங்க பெரியவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஒரு கோட்டை பெருசாக்கணும்னா என்ன பண்ணணும்? அது கீழே ஒரு சின்ன கோடு போட்டால் அந்த கோடு பெருசாகிடும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் பெண்கள் வந்து ஒரு கோடு அப்படின்னா அந்த கோட்டை அழிக்காமல் பெருசாக்கணும், அல்லது இன்னும் நீட்டாமல் பெருசாக்கணும்னா அதுக்கிட்ட வந்து ஒரு குட்டியான ஒரு கோடு போட்டால் அந்த கோடு பெருசாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதே மாதிரி தான் வந்து பெண்கள் வந்து மென்மையானவர்கள். அவங்க சுதந்திரமாக அவங்க வேலையை செய்யணும். வாழ்க்கைங்கிறது அவங்களுக்கு சொந்தமானது. அப்போ அவங்களுக்கு சொந்தமான வாழ்க்கையில் ஆண்கள் வந்து உதவியாளர்கள். ஆண்களிடமிருந்து உதவியை பெற வேண்டும், உதவி கேட்கணும். அப்படிங்கும்போது ஆண்கள் வந்து எப்படி இருக்கணும்? மென்மையானவர்களாக மாறிவிட வேண்டும். பெண்களை விட மென்மையானவர்களாக, பெண்களிடம் ஒரு குழந்தைகளாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் பெண்கள் சுதந்திரமாக இருப்பாங்க, சுதந்திரமாக பேசுவார்கள், சுதந்திரமாக வேலை வாங்குவாங்க, வழி நடத்துவாங்க, அன்பு செலுத்துவார்கள். எல்லாமே பெண்களுடைய சுதந்திரம் அப்போ தான் தெரியும். பெண்கள்கிட்ட கடுமையாக நடந்துக்கிட்டால் பெண்கள் என்ன பண்ணுவாங்க? அடடா இவன் இது வந்து பிசாசு பேய் மாதிரி நடந்துக்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு பயந்துருவாங்க. ஆண்களை பார்த்து பயந்துருவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஆண்களை வழி நடத்த ஆள் இல்லாமல் போய்விடுவார்கள். ஆண்களை வழி நடத்துறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுவாங்க. பெண்களுடைய ஒத்துழைப்பு ஆண்களுக்கு கிடைக்காம போயிடும். ஆண்களுக்கு எப்படி வாழணும், எப்படி ஏன்னா அந்த வாழ்க்கைங்கிறது வந்து பெண்களுக்கானது, பெண்களுக்கு சொந்தமானது. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு தான் தெரியும் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி வாழணும் அப்படிங்கிறது. அப்போ அதை வழி நடத்துறதுக்கு ஆண்களுக்கு பெண்களுடைய உதவி தேவை. அப்படி இருக்கும்போது பெண்கள்கிட்ட போய் நீ பணிவாக நடந்துக்கணும், கீழ்ப்படிதலோடு நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அது உன்னுடைய வாழ்க்கை கிடையாது, அவங்களோட பெண்களுடைய வாழ்க்கை. அவங்ககிட்ட நீ வேலைக்கு போயிருக்க. வாழ்க்கை என்பது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியின் முதலாளி வந்து பெண்கள் தான். அந்த கம்பெனிக்கு நீ வேலைக்கு போயிருக்க அப்படின்னா அவங்க சொல்கிறத கேட்கணும். அவங்ககிட்ட போய் ஆ ஊச்சா ஆச்சா பூச்சான்னா அப்போது வந்து உன்னால் வேலை செய்ய முடியாது. உனக்கு வந்து எப்படி வேலை செய்யணும் அப்படின்லாம் உனக்கு சொல்லித்தர ஆளே இருக்காது. எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், எப்படி வந்து வாழ்க்கையில் வந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லித்தர உனக்கு ஆளே இல்லாமல் போயிடுவாங்க. அதனால் பெண்களிடம் ஏன் ஆண்கள் அமைதியாக இருக்கணும்னா, குழந்தைகளாக இருக்க வேண்டும் என்றால் பெண்கள் மென்மையானவர்கள். அவர்களை விட மென்மையாக நீ நடந்து கொண்டால்தான் அப்போ பெண்களை நீ புரிந்து கொள்ள, பெண்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள. அப்போ தான் அறிவுங்கிறதே வரும். இப்போ அறிவுன்னா என்ன? பெண்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வது தான் இப்போ அறிவு. இயற்கையின் மனித வடிவம் தான் பெண். பெண்ணா யாருன்னா இயற்கையோட மனித வடிவம், மனித வடிவில் உள்ள ஒரு இயற்கை. அப்போ இயற்கையின் உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டா உனக்கு அறிவு, இயற்கையை பற்றி அறிவு கிடைக்கும். பெண்களின் உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டால் பெண்களை பற்றின அறிவு கிடைக்கும். இயற்கைக்கிட்ட நீ பறிஞ்சு தான் போகணும். இயற்கை எப்படி வந்து வலிமையானதோ அது மாதிரி தான் பெண்ணும் வலிமையானவங்க. வலிமையான அதற்கு முன் நீ பணிந்து போக வேண்டும். நீ உன்னை மென்மையானவனாக காட்டிக்கொள்ள வேண்டும், இன்னும் மென்மையானவனாக காட்டிக்கொள்ள வேண்டும்.